Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையிலேருந்து இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், eluthuporul matrum achuthurai அதிலிருந்தால் வந்து உங்களுக்கான Hallticket வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட 10th mark sheet, suppose நீங்கள் ஹையர் டிகிரி ஏதாச்சும் முடிச்சிருந்தால் அதனோட சர்டிஃபிகேட் எவ்வளோ இருந்தாலும் அதனோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டில் யாராச்சும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, சப்போஸ் பண்ணலன்னா பரவாயில்ல அப்படின்றாங்க. அடுத்து உங்களோட டிசி, ஸ்கூல் டிசி வந்து கேட்குறாங்க. ஸ்கூலில் அதாவது ஸ்கூல் முடிச்சிருந்தால் ஸ்கூல் டிசி, இல்லைன்னா காலேஜ் டிசி கூட எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் இது உங்களுக்கு Hallticket வந்திருக்கும் இல்லையா, அதனோட இன்டர்வியூ லெட்ரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ஓகேவா? அப்படி அப்புறம் அது இல்லைன்னா உங்களோட ஓட்டர் ஐடி, இல்லைன்னா ரேஷன் கார்டு, இல்லை ஆதார் கார்டு வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் ஒன்று வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போது எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையிலிருந்து காலங்குறிப்பவர், அதாவது டைம் கீப்பர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு இப்போ வந்து டேரெக்டாக ரெக்யூர்மெண்ட்டுக்கு வந்து இப்போ இன்டர்வியூ வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதற்கு வந்து அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். eluthuporul matrum achuthurai ஆணையரகம், 110 அண்ணா சாலை, சென்னை. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் ஆகஸ்ட்டு 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு வந்து அங்கே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் முன்னுரிமை ஏதாச்சும் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்ஸும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். முக்கியமாக இதில் பிஎஸ்டிஎம் பற்றி சொல்லியிருக்காங்க. பிஎஸ்டிஎம் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஎஸ்டிஎம்மில் முக்கியமாக யாராச்சும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்காமல் இருந்தால் என்னை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ ஆஃப்லைனில் வாங்கின பிஎஸ்டிஎம் எல்லாம் நேரில் போயிட்டு வாங்கினதெல்லாம் அது வந்து ஏற்றுக்க மாட்டுறாங்க. ஒன்லி ஆன்லைன் தான் வந்து கேட்குறாங்க. அதனால் வந்து யாராச்சும் வச்சுன்னு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதுசாகவே நான் ரினியூவலும் வந்து பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா லைஃப் டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் வழி கல்விக்கு வந்து 20% இடஒதுக்கீடு வந்து கவர்மெண்ட் ஜாபில் வந்து இருக்குது. அதே மாதிரி வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வந்து போகிறதுக்கான செலவெல்லாம் நீங்களே தான் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி கரெக்டாக வந்து கரெக்டான நபர் வந்து ஆஜராகணும், நேரில் போகணும் அந்த சொன்ன டைமில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு யாராச்சும் நீங்கள் யாராச்சும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.